Hello friends, welcome back Spanish channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத இன்ட்ரோ மூலிமா வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூன் மாதத்துடைய முதல் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டாவது மாதமான வைகாசி மாதத்துடைய 18ஆம் தேதி. அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான ஞாயிற்றுக்கிழமை. ஆக்சுவலி நாளைய ஞாயிற்றுக்கிழமை இரு சிறப்புகளானது வருது. அது என்ன இரு சிறப்புகள் அப்படின்னு கேட்குறீங்களா? ஃபஸ்ட்டு சிறப்பு, நாளை நாள் ஜூன் மாதத்துடைய பிறப்பு, அதாவது ஜூன் மாதம் பிறந்து முதல் தேதியானது வருது. அப்புறம் ரெண்டாவது சிறப்பு என்னன்னா, நாளை ஞாயிற்றுக்கிழமை சஷ்டியானது வருது. நாளை நாள் வரக்கூடிய சஷ்டியும் மாதத்துடைய முதல் நாளும் சேர்ந்து வருவதனால ரொம்ப விசேஷமான நாள் என்று சொல்லலாம். இந்த விசேஷமான நாளை முன்னிட்டு ஆன்மீக ரீதியாக பரிகாரம் செய்கிறத பற்றி சொல்ல போகிறேன். வாழ்வை வளமாக்கக்கூடிய வைகாசி மாத சஷ்டியில் ஆரோக்கியம் அதிகரிக்க முருகனுக்கு விரதம் இருக்கிறது எப்படிங்கிறதையும் ஒரு முக்கியமான வெத்தலை வைத்து செய்யக்கூடிய ஒரு பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவில் சொல்லப்படக்கூடிய இந்த தாள்கள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அட் the same time நம்ம தலையெழுத்தவும் மாற்ற செய்யும். மெயினாக ஆரோக்கியமானது நமக்கு அதிகமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பலனை கொடுக்க செய்யும். ஆரோக்கியம் அதிகரிக்க விரதம் இருக்கிறது கண்டிப்பாக நாளை நாள் ரொம்ப முக்கியம். ஸோ அது எப்படி அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்லித்தரப்போகிறேன். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். சரி வாங்க, என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்கலாம். சஷ்டி விரதம் இருந்தால் நோய்கள் நீங்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும். ஃபஸ்ட்டு அதை வந்து தெரிஞ்சுக்குங்க. ஆக்சுவலி கொரோனா போன்ற பெரிய நோய்கள்லேருந்து கூட நம்மளை காப்பதற்கு முருகனை வணங்கி வழிபாடு செய்தாவே அதெல்லாம் வந்து நடக்கும். ஸோ இந்த மாதிரி பல பல நோய்களை வந்து நீக்கக்கூடிய சக்தி முருகனுக்கும் முருகனுடைய வேலுக்கும் இருக்குது. அதனால தான் அவருக்கு உகந்த சஷ்டி விரதம் இருக்கிறது ரொம்ப முக்கியங்கிறத இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட சொல்லிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்பது ஒரு பழமொழி இந்த சஷ்டி விரதத்துக்கு இருக்குது. ஏன்னா சஷ்டி விரதம் இருந்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையின் அடிப்படையிலேயே சஷ்டி விரதமானது குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இருக்க சொல்லப்படுது. சஷ்டி திதி நாளில் முருகப்பெருமானை நினைத்து விரதம் இருந்து வணங்கினாலே எதிரிகளுடைய தொல்லை கூட நமக்கு ஒழியும்.
மெயினாக நோய்கள்லாம் நமக்கு இருந்ததுன்னா அந்த நோய்கள் இருந்த இடம் தெரியாமல் நீங்கும். கடன் பிரச்சனை இருந்ததுன்னா கூட அந்த கடன் பிரச்சனை உடனே வந்து தீரும். ஸோ வைகாசி மாத வளர்பிறையில் வரக்கூடிய நாளை சஷ்டியை முன்னிட்டு சஷ்டி விரதம் இந்த மாதிரி இருந்தால் இந்த மாதிரியான பலன்களை நீங்கள் பார்க்கலாம் என்பது சொல்லப்படுது. ஸோ நாளை சஷ்டியை மட்டும் விட்டுறாதீங்க. திதிகள்லேயே முருகப்பெருமானுக்கு உகந்தது சஷ்டி திதி தான். சஷ்டி என்பது அமாவாசை அல்லது பௌர்ணமிக்கு அடுத்து வரக்கூடிய ஆறாம் நாள். ஜாதகத்தில் ஆறாம் இடம் ரோகம், கடன், விரோதம், சத்ரு போன்றவைகளை குறிக்கும். இதில் செவ்வாய்க்கிழமை சஷ்டி தேதி வருவது சிறப்பானது. ஆனால் நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை வருது. ஸோ ஞாயிற்றுக்கிழமைங்கிறது பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரிய கிரகத்துக்கு உரிய நாள். ஆக்சுவலி இந்த எல்லா தோஷத்தையும் போக்கக்கூடிய அந்த இதை பொறுத்து நாளை நாள் முருகப்பெருமான சஷ்டியில் வழிபாடு செய்யணும். சஷ்டி என்றால் ஆறு முருகனுக்கு, அருமுகனுக்கு, சரவணபவை என்று ஆறு அச்சாரம், ஆறு அறுபடை வீடு, ஆறு கார்த்திகை பெண், இந்த மாதிரி எல்லாமே ஆறு ஆறு என்று சொல்லிக்கிட்டே இருக்கலாம். ஏன்னா சஷ்டினாவே வந்து எல்லாமே ஆறு என்ற எண்ணிக்கையில் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கணும். ஆக்சுவலி கந்தனுடைய திருவடையை விடாது நாம் பிடித்தாலே அனைத்து தோஷங்களும் நமக்கு நீங்கும் என்பது ஒரு ஐதீகம். கெடுதல் கூட அண்டாது என்பது ஒரு ஐதீகம். வீட்டில் கடன், வியாதி, சத்ரு பயம் இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைகள் எல்லாமே வந்து மாறும். ஆக்சுவலி நாளை இந்த சஷ்டி நாளில் கந்த சஷ்டி கவசம் பாடினால் மனதில் இருக்கக்கூடிய பயமெல்லாம் வந்து அகலும், எதிரிகள்லாம் வந்து விலகுவாங்க, வெற்றி நம்மளுக்கு தேடி வரும். ஸோ ஆக்சுவலி நாளை நாள் பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்களேன், சஷ்டி விரத தினங்களில் நாம் அவருக்கு உகந்த பாடல்கள் கூட பாட செய்யலாம், இல்லை ஒளிபரப்பு செய்து கேட்க செய்யலாம். இதெல்லாம் நாளை நாள் செய்கிறது உங்களுக்கு ரொம்ப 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 நல்லது. சஷ்டி திதியில் நாளை நாள் விரதம் இருந்து அந்த சண்முகனை வணங்கினால் வறுமை ஓடிவிடும். நவக்கிரகங்களும் நமக்கு துணை வந்து இருப்பாங்க. சத்துருக்கள் மனம் மாறிவிடும். முகத்தில் தெய்வீக ஒளி வீசும். இந்த மாதிரியெல்லாம் சொல்லப்படுது. எனவே நாளை நாள் சஷ்டி விரதம் இருக்கக்கூடியது ரொம்ப முக்கியம். நாளை நாளில் விரதம் இருக்கிறது எந்த அளவுக்கு முக்கியமோ அதே நாளை நாளில் கந்த சஷ்டி கவசம் படித்து வேலனை போற்றுவது ரொம்ப முக்கியம். அதை செய்தாதான் வேதனைகள் எல்லாம் விலகி ஓடிவிடும், தீவினைகள் எல்லாம் மாயமாகிவிடும். அதனால் அந்த கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் செய்கிறத விட்டுறாதீங்க. ஒன்று பாராயணம் செய்யுங்க, இல்லைனா ஒளிபரப்பு செய்து கேளுங்க. ஆனால் எதையுமே பண்ணாமல் மட்டும் நாளை நாள் இருக்காதீங்க. இவ்வளோ நேரம் நாளை நாள் விரதத்துடைய முக்கியத்துவத்தை வந்து சொன்னேன். இப்போ எப்படி விரதம் இருக்கணும், அந்த 6 என்ற எண்ணிக்கையில் வெத்தலை வைத்து என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ இது ரொம்ப முக்கியம். ஸோ இதை ரொம்ப டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாளை நாள் விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க, அதாவது குழந்தை பாக்கியத்துக்காக விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க காலையில் நேரமாக ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே எந்திரிச்சிடணும். காலையில் எந்திரிச்சு நேர்மையாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குளிச்சிடணும். நேர்மையாக குளிக்கணுன்னா நம்ம குளிக்கக்கூடிய தண்ணீரில் சுத்தமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இருக்கிற மாதிரி துளசி இலை அப்புறம் கல்லுப்பு இதெல்லாம் போட்டு குளிக்கணும். அதனால தான் நேர்மையாக குளிங்கிறத சொன்னேன். ஸோ இந்த மாதிரி குளியல் போட்டுட்டு காலையில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் பூஜை அறையில் வந்து முருகனுடைய படம் இருந்ததுன்னா முருகன் படத்துக்கு விளக்கேற்றி மனசார எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடு, நீயே வந்து எனக்கு பிறந்துரு அப்படிங்கிற மாதிரி வேண்டி விரதத்தை வந்து விளக்கேற்றுனதுக்கு பின்னாடி ஸ்டார்ட் பண்ணிடணும். பச்சை தண்ணி கூட பல்லில் படக்கூடாது. அந்த மாதிரி கடுமையான விரதத்தை மேற்கொள்ளணும். ஆக்சுவலி விரதம் வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறது கடவுள் நமக்கு சொல்லலை. ஆனால் நாம் நம்மளை வருத்திக்கிட்டு நம்ம கடவுள்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்குறோம். அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது. உங்களோட சக்தி வந்து உடல் ரீதியாக எப்படி இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். உங்களோட சக்தி உடல் ரீதியாக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் தண்ணி கூட கொடுக்காம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஒருவேளை என்னால் அந்த மாதிரி இருக்க முடியாத, ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா இருக்குது அப்படிங்கிறவங்க நீங்கள் தண்ணீர்லாம் வந்து குடிக்கலாம். நீங்கள் பால் அந்த மாதிரி கூட லிக்விடாக எல்லாம் வந்து சாப்பிட்லாம். என்ன உணவு மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சாப்பிடக்கூடாது. மற்றபடி லிக்விடாக எல்லாமே எடுத்துக்கொள்ளலாம். இல்லை எதுவுமே எடுத்துக்கொள்ளாமல் கடுமையாக விரதம் இருக்க முடியும்னா கடுமையாகவே விரதம் இருங்க. சரியாக மாலையில் 6 மணிக்கு மேலே சூரியன்லாம் அஸ்தமானதுக்கு பின்னாடி சந்திரன் உதயமாகிறாருல, அந்த டைமாக பார்த்து நம்ம மனசார பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முருகனுக்கு ஒரு கந்த சஷ்டி கவசத்தை பாராயணம் வந்து பண்ணணும், இல்லை கேட்கணும். இது ரெண்டும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் பண்ணணும். இதோடு சேர்த்து தான் இப்போ வெத்தலை வைத்து சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை வந்து செய்யணும். ஒரு அழகான புதிய தாம்பழத்தட்டை எடுத்துக்கோங்க. அதில் வெத்தலையை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆறையும் வந்து வைங்க. அதாவது வெத்தலை தாமரை மலர் மலர்வது போல் அந்த வெத்தலையை ஆறையுமே வந்து அந்த தட்டில் வந்து அப்படியே ஒவ்வொன்றா பரப்பி வைங்க. அதுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் முருகனுடைய வேலை வந்து நிலைநாட்டுங்க. அந்த வேலை நிலைநாட்டினதுக்கு பின்னாடி அந்த 6 வெத்தலையிலையுமே வந்து 6 அகல் விளக்க வைங்க. 6 அகல் விளக்குலையும் நெய் வந்து ஊற்றுங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் வந்து ஊற்றுங்க. ஊற்றி திரியை வந்து போடுங்க. திரியை போட்டு விளக்கை வந்து ஏற்றுங்க. இது வந்து மாலையில் சந்திரன் வந்து உதயமாகினதுக்கு பின்னாடி நீங்கள் வந்து இந்த பரிகாரம் வந்து பண்ணணும். இதை பண்ணிகிட்டே நீங்கள் முருகனுக்கு நெய்வேத்தியமாக ஏதாவது வந்து செய்யுங்க. ஸ்வீட்டாக வந்து செய்யுங்க. ஸ்வீட் செய்து அதையும் வந்து கடைசியாக வந்து முருகன் விளக்கேற்றினீங்கள அதுக்கு முன்னாடி வைங்க. அதை வைத்து முருகனுக்கு வந்து ஓம் முருகா போற்றி, ஓம் அரஹர முருகா போற்றி அப்படிங்கிற மாதிரி கோஷத்தை கொடுங்க.
இது கணவன் மனைவியர் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் செய்யணும். இந்த மாதிரி செய்து முருகனுக்கு தீப தூப ஆராதனை காமிச்சதுக்கு பின்னாடி நீங்கள் முருகனுடைய அந்த பிரசாதத்தை சாப்பிட்டு விரதத்தை முடித்து கொள்ளுங்க. ஆக்சுவலி நீங்கள் கடுமையான விரதம் இருந்து இந்த மாதிரி விரதம் முடிக்கும்போது நிச்சயமாக சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படிங்கிற பழமொழிக்கேற்ப குழந்தை பாக்கியத்தை நீங்கள் நிச்சயமாக பெற முடியும். ஸோ நம்பிக்கையோட குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க இந்த பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. ஸோ இந்த முக்கியமான தாள்களை நீங்கள் பார்த்து தெரிஞ்சு பயனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும், அவங்களும் கண்டிப்பாக இந்த பரிகாரம் செய்து பயனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய வீடியோ போடப்படும், அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான வீடியோலாம் உடனுக்குடனே தெரிஞ்சு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.